அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. கன்று ஈன்றதும் பசுவுக்கு சில நாட்களுக்கு சுரக்கும் பாலை இப்படி குறிப்பிடுவர். சீம்பால். சி இம் ப இல் சீம்பால். நான்கு. வலமிருந்து இடம். தாயின் வயிற்றில் இருக்கும்போது குழந்தை இப்படி குறிப்பிடப்படுகிறது. கரு. க ரு கரு. மூன்று. வலமிருந்து இடம். காத்தவராயன் என்ற கிராம கடவுளின் மனைவி டேஷ் மாலா. ஆரிய மாலா. ஆ ரி ய. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோம். நான்கு. கீழிருந்து மேல். ஒரு வகை மீன் கயல். அப்புறம் மூன்று. கீழிருந்து மேல். பாட்டி தாதி ஆகிய இருவரையும் குறிக்கும் சொல் பேச்சு வழக்கு ஆயா. ஆ யாதான் ஆயா. இரண்டு. இடமிருந்து வலம். சோ எழுதிய இயக்கிய ஒரு திரைப்படம் டேஸ் வெட்கமில்லை. யாருக்கும் வெட்கமில்லை. யா இருக்கு ரு இக் கு இம் யாருக்கும் வெட்கமில்லை. கீழிருந்து மேல். ஆறு. யாரையும் டேஸ் குறைவாக பேசக்கூடாது. தரக்குறைவாக. த ர இக்கு இருக்கு தரக்குறைவாக பேசக்கூடாது. ஐந்து. இடமிருந்து வலம். சாதகம் எதிர்ச்சொல். சாதகம். பாதகம். பா த க இம் பாதகம். ஐந்து. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். ஐந்து. படித்தவன் எதிர்ச்சொல். படித்தவன்னா பா ம ர இன் பாமரன். ஒன்று. மேலிருந்து கீழ். கருவுற்ற தாய்மார்களுக்கு செய்யும் சடங்கு ஒன்று. சீமந்தம். சி இருக்கு சி ம இன் த இம் சீமந்தம். பத்து. வலமிருந்து இடம். உறவினர்களை குறிப்பிடும்போது சொந்த டேஸ் என்று கூறுவது வழக்கம். சொந்த பந்தம். ப இன் த இம் சொந்த பந்தம். பத்து. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். பத்து. காஞ்சிபுரம் டேஸ் புடவைகளுக்கு பெயர் பெற்றது. காஞ்சிபுரம் பட்டுப்புடவைக்கு. ப இருக்கு it to பட்டுப்புடவைக்கு. ஒன்பது. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். ஒன்பது. அண்ணன். அண்ணன். தமையன். த இருக்கு தமை ய இன் தமையன்.
பதினான்கு இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் பதினான்கு. டேஸ் பழம் ஆங்கிலத்தில் பைனாப்பிள் என்றும் குறிப்பிடுவர். அன்னாசி பழம். அ இன் நா சி பழம், அன்னாசி பழம். பதினான்கு மேலிருந்து கீழ். புறம் எதிர்ச்சொல். புறத்துக்கு எதிர்ச்சொல் அறம். ஆ இருக்கு ர இம் அறம். பதினேழு மேலிருந்து கீழ். பதினேழு மேலிருந்து கீழ். லயன்ஸ் கிளப் என்பதை தமிழில் டேஸ் சங்கம் என்பர். அரிமா சங்கம். அ ரி மா அரிமா சங்கம். பத்தொம்போது வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் பத்தொம்போது. அக்கறை அல்லது சிரத்தை வேறு சொல். க ரி ச ந இம் கரிசனம். பத்தொன்பது கீழிருந்து மேல். பார்க்க உதவும் உறுப்பு கண். க இருக்கு இன். பதினேழு இடமிருந்து வலம். அருகாமை வேறு சொல். அண்மை. அ இன் my மட்டும்தான் போடணும். அண்மை. பனிரெண்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பனிரெண்டு. டேஷ் கடலினும் பெரிது. பொறுமை. பொ ரு மை பொறுமை கடலினும் பெரியது. பனிரெண்டு வலமிருந்து இடம். பெண்கள் நெற்றியில் வைத்து கொள்ளப்படுவது பொட்டு. போ இருக்கு டூ இருக்கு, இட்டு தான் போடணும். பொட்டு. அப்புறம் பதினொன்று வலமிருந்து இடம். நம் அண்டை மாநிலங்களில் ஒன்று டேஸ் பிரதேசம். ஆந்திர பிரதேசம். ஆ இன் தி ர இப் ஆந்திர பிரதேசம். ஏழு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் ஏழு. கோப்பை ஆங்கிலத்தில். கோப்பை ஆங்கிலத்தில் கப்பு. க இப்பு கப்பு. பதினொன்று கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பதினொன்று. தொடக்கம். தொடக்கம்னா ஆரம்பம். ஆ இருக்கு ர இம் இருக்கு ப போடணும் இம் இருக்கு ஆரம்பம். பதிமூணு வலமிருந்து இடம். தமிழ் நீதி நூல்களில் ஒன்று டேஸ் யார். நாலடியார். நா ல டி யார் நாலடியார். பதிமூன்று கீழிருந்து மேல். அக்காலத்தில் நம் நாட்டில் பிரபலமாக விளங்கியது டேஸ் தா பல்கலைக்கழகம். நாலந்தா பல்கலைக்கழகம். எத்தனாவது?
பதிமூன்று. நா இருக்கு, நா ல தான் போடணும். நா ல இன் தா, நாலந்தா பல்கலைக்கழகம். பதினைந்து. வலம் இருந்து இடம். பசுவின் குழந்தை, பசுவோட குழந்தை எனது கன்று. க இன்று கன்று. பதினெட்டு. கீழிருந்து மேல். டேஸ் இக்கால் வைக்காதே, அகலக்கால் வைக்காதே. ஆ மட்டும்தான் போடணும். க இருக்கு, ல இருக்கு, அகலக்கால் வைக்காதே. பதிமூன்று. ஆ பதிமூன்று தான் எழுதி முடிச்சிட்டோமே. பதினெட்டு. இடமிருந்து வலம். களைப்பு. பதினெட்டு களைப்பு. அசதி. ஆ இருக்கு, ச தி அசதி. பதினாறு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினாறு. மேலிருந்து கீழ் பதினாறு. மீனின் உடல் மீது உள்ள தகடுகள் போன்ற போர்வை. மீனின் உடல் மீது உள்ள தகடுகள் போன்றது செதில். சே தீ இருக்கு, இல் செதில். அப்புறம் இது என்ன எழுதாமல் இருக்கு. பதி எட்டு. வலம் இருந்து இடம். எட்டு. வலம் இருந்து இடம். நாரதர் கையில் உள்ள வீணை மகர வீணை. மகர மகர வீணை. இப்போ இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். ஆமாம், எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம், தாயின் வயிற்றில் இருக்கிறது, உறவினர்கள் எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.